Aindham Tamizhar Sanga நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏதோ ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன், வாங்க கேட்போம்.
என்னடா விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
அல்பெலியின் நிகழ்வு காலத்தில் 15.20 கோடி கிலோமீட்டர் தூரமாக அதிகரிக்கும் என்றும் சுமார் 66 விழுக்காடு தூரத்தின் அளவு அதிகரிக்கும் நிலையில் சூரியனில் இருந்து பூமி தனது உச்சபட்ச தூரத்தை அடைவதால் உலகின் பல்வேறு நாடுகளில் குளிர்ச்சி அதிகரித்து குளிர்ச்சியான சூழல் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
என்னது, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில உள்ள தூரம் 66% அதிகரிக்க போதா?
அட, இது டம்மி பீஸாவுல இருக்கு. அப்ப கேம இங்க இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இதன் காரணமாக அல்பெலியன் மற்றும் பெரிஹெலியன் இடையே உள்ள வேறுபாடு 5 மில்லியன் கிலோமீட்டர் தூரமாக இருக்கக்கூடிய நிலையில் நாளை, அதாவது கிட்டத்தட்ட வழக்கமாக இருக்கக்கூடியதை விட 44 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்திற்கு நாளை முதல் பூமி செல்வதால் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் 9 கோடி கிலோமீட்டர் ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அல்பெலியின் நிகழ்வு காலத்தில் 15.20 கோடி கிலோமீட்டர் தூரமாக அதிகரிக்கும் என்றும் சுமார் 66 விழுக்காடு தூரத்தின் அளவு அதிகரிக்கும் நிலையில்
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா.
ஏன்
எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல.
சரி வாங்க, உண்மை என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். பொதுவாக பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி சுற்றும் போது சராசரி தொலைவை விட சூரியனுக்கு அருகாமையில் பூமி வரதை பெரியலியன்னும், சராசரி தொலைவை விட சூரியனுக்கு தொலைவில் பூமி செல்றத அப்பீலியன்னு சொல்லுவாங்க. அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் 14.7 கோடி கிலோமீட்டராக இருந்தால் அது பெரியலியனும், 15.2 கோடி கிலோமீட்டராக இருந்தால் அது அப்பீலியன்னு சொல்லுவாங்க. பெரியலியனோட அப்பீலியன் 3.3% தான் அதிகரிக்கும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க?
சுமார் 66 விழுக்காடு தூரத்தின் அளவு அதிகரிக்கும் நிலையில் சுமார் 66 விழுக்காடு தூரத்தின் அளவு அதிகரிக்கும் நிலையில்
1 கோடி.
1 கோடிப்ப ஆமாப்ப, 1 கோடிப்ப.
நீ பார்த்த.
பூமி இயல்பை விட 66% தூரமாக போயிடுச்சாம். இவங்க கருத்துப்படி பார்த்தோன்னா இயல்பாக பூமி எங்கே இருக்கும்னா வெள்ளி கிரகத்துக்கெல்லாம் முன்னாடி இருக்கும். அதாவது தோராயமாக 500 டிகிரி செல்சியஸில் வாழ்ந்துட்டு இருப்போம்.
சரி, அப்போ ஏன் இவங்க 66% சொல்லியிருந்தாங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, கூகுளில் போய் ஏர்த் அப்பீலியன் டிஸ்டன்ஸ்ன்னு டைப் பண்ணோன்னா 152 மில்லியன் கிலோமீட்டர்னு காமிக்கும். இதுவே ஏர்த் பெரிலியன் டிஸ்டன்ஸ்ன்னு டைப் பண்ணோன்னா 91.4 மில்லியன் மைல்ஸ்னு காமிக்கும். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 66% சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அப்பீலியனோட தூரத்தை கிலோமீட்டரில் கொடுத்துருக்காங்க, பெரிலியனோட தூரத்தை மைல்ஸில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இவங்க 66% தப்பாக சொல்லியிருக்காங்க. கிலோமீட்டருக்கும் மைல்ஸுக்கும் உள்ள வித்தியாசத்தை கூட தெரியாத இவங்கெல்லாம் எப்படி சிறப்பு செய்தியாளராக இருக்காங்கன்னு தான் தெரியல.
நான் தொழிலுக்கு புதுசுனே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே. போயிட்டு.
இது மட்டும் இல்லை, இந்த அப்பீலியனும் பெரிலியனும் வருடா வருடா நடக்கிற செய்தி தான். ஏதோ இந்த வருடம் தான் புதுசாக நடக்கிற மாதிரி இந்த செய்தியை சொல்கிறாங்க.
5 மில்லியன் கிலோமீட்டர் தூரமாக இருக்கு. 44 மில்லியன் கிலோமீட்டர். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் 9 கோடி கிலோமீட்டர் ஆகும் என்றும் சுமார் 66 விழுக்காடு தூரத்தின் அளவு அதிகரிக்கும் நிலை.
ஏன்பா எப்படிப்பா ஒரே நாள் அரசியல் யானையான?
யோ, யாருக்கே தெரியும்? ஏதோ ஒரு ஃப்ளோல வந்து அடிச்சு விட்டேன். சந்தேகம் தான் நினை பார்த்து சொல்லு.
என்ன சும்மா அடிச்சு விட்டியா?
அல்பேலியன் காலத்தில் உடல் வலி, காய்ச்சல், இருமல், சுவாச பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆமாம், இவங்களுக்கு இதை யார் சொன்னது?
சுகர் இருந்தா பச்சை சட்டை போடக்கூடாது, பிரஷர் இருந்தா சேப்பு சட்டை போடக்கூடாது, காமால இருந்தா மஞ்சள் சட்டை போடக்கூடாது. இதெல்லாம் சீனா வைத்தியம். சீனாவில போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில ட்ரீட்மெண்ட் சொன்னா ஓவரா பேசுற.
என்ன தம்பி சீனாவில் பிடிச்சீங்களா?
பின்ன சீனாவுக்கு போய் 10 வருஷம் 8 கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா. ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
இப்பயே இப்படி வதந்திகள்லாம் பரப்புகிறாங்களே, அப்போ கொரோனா காலகட்டத்தில் எப்படியெல்லாம் பரப்பியிருப்பாங்க?
பொய் சொல்ல போறேன், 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 பொய் சொல்ல போறேன்.
இங்கே பாருங்க, நம்மளை பயம்படுத்துறதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டு ஃபோட்டோஷாப்லாம் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
கிங்குனே நீங்க. நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
சீக்கிரம் கத்துறேன்டா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. ஓடு ஓடு ஓடு.
நாட்டுக்கு முக்கியமான செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம இவங்க சேனல் தான் போய் பார்க்கணும். நாற்காலிக்கு சண்டையிட்ட ஆடுகள். மணமேடையில் அக்காவிற்கு பதிலாக தங்கையின் கழுத்தில் மாலை போட்ட மணமகன். எவ்வளோ முக்கியமான செய்தி நம்ம நாட்டுக்கு.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
இதை கூட விடுங்க, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, பார்க்குறீங்களா?
திடீரென்று காராக மாறிய மனிதரின் வீடியோ வைரலாகி வருகிறது. இது தொடர்பான வீடியோ ஒன்று ட்விட்டரில் பகிரப்பட்டுள்ளது. அந்த வீடியோவில் சினிமாவில் வருவது போன்ற ஒரு நிஜ காட்சி இடம்பெற்றுள்ளது. தன்னுடைய திறமையால் தன்னையே நடமாடும் காராக மாற்றி சாலையில் சென்றவர்களை வியப்பில் ஆழ்த்திவிட்டார் அந்த இளைஞர். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒவ்வொரு வித திறமை இருக்கிறது என்பதையே இந்த இளைஞரின் செயல் நிரூபித்துள்ளது.
இந்த செய்தி வந்து 9 வருடங்கள் ஆயிடுச்சு.
என்னது, மகாத்மா காந்தி செத்துட்டாரா?
9 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள பழைய செய்தியெல்லாம் எடுத்து போடுறாங்கன்னா இவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க.
இல்லைண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்லை.
சரி,
இப்போ இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
5G, corona, பரிசோதனை ஊசி போன்றவற்றோட உண்மை செய்திகளை சொன்னால் உடனே யூடியூப் சேனலை முடக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரியான போலியான வதந்திகளை சொன்னால் கண்டுக்க மாட்டுறாங்க. ஆமாம், யூடியூப்க்கு தேவை விளம்பரத்துலேருந்து வர காசு. மக்கள் எக்கேடு கேட்டால் அவங்களுக்கு என்ன?
உன் பாட்டி இருந்தா என்ன போனா என்ன, எங்களுக்கு தேவை வட்டி.
முதல்ல இந்த மாதிரியான வதந்திகளை இணையதளத்தில் பரப்பலாமா?
ஊடகம் மற்றும் சமூக வலைதளங்களில் அவதூறாக கருத்து பரப்புபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக காவல்துறை டிஜிபி சைலேந்திரபாபு எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்து பரப்புவோர் மீது அளிக்கப்படும் புகாரில் முகாந்திரம் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக காவல்துறை டிஜிபி சைலேந்திரபாபு எச்சரித்துள்ளார்.
அப்பாடா.
இப்போ கொடுத்த ஆதாரங்கள்லாம் வச்சு நம்ம தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா இல்லை கண்டுக்காம போகுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான செய்தி தொலைக்காட்சிகள் மக்களை முட்டாளாக்குறதுக்கான காரணம் என்னன்னா, மக்களுக்கு புரியாத மொழியில ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி அப்பீலியன் பெரிலியன் இந்த மாதிரி சொன்னால் யாரும் கேள்வி கேட்க மாட்டோம்ல, அதுதான் காரணம். இதுவே பூமியின் அண்மை நிலை, பூமியின் சேய்மை நிலை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இது மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அறிவியலை பிற மொழிகளில் பார்க்காம தாய்மொழியில் பார்த்தா அனைவருக்கும் சுலபமாக புரியும்.
I don't want to listen to all these things. அம்மா.
சாரி ஃபாதர், என்ன மம்மின்னு கத்தாம அம்மான்னு கத்திட்டீங்களே?
That's because
அம்மா is Tamil, Tamil is your தாய்மொழி, the தாய்மொழி is running in your blood.